ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காலை.
அந்த காளையை கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சாக்கை நாடு சிறு சாக்காவயல் பதினெட்டாம் அடி கருப்பசாமி குழு வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கணேசன் பயலுக சார்பாக இருநூத்தி ஒன்று, கணேசன் சிறுவர் பயலுக சார்பாக நூத்தி ஐம்பத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குற்ற பரம்பரை நண்பர்கள் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா? எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் ஏவுகணை நாயகன் தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிகுந்த வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிகுந்த வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக எட்டாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் தலக்காவூர் நிர்மல வரது காலை
அந்த காலை அடக்குவதற்காக
பள்ளத்தூர் தர்ம முன்னீஸ்வரர் குழு வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
எவ்வளவு வேணாலும் வாழை புடிச்சுக்கிறங்க, வெட்டியோ சுண்டியோ இழுத்துடக்கூடாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அல்ல பெண்கள்லாம் கொலை ஜோர கைதட்டுங்கள். சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் தேசியமும் தெய்வீகமும் எனது இரங்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு இந்திய ராணுவத்தை நிறுவிய ஆங்கிலேயரை எதிர்த்து அரசாண்ட சுபாஷ் சந்திர போஸ் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வீர விளையாட்டிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையின் சிறந்த காளை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எனதானவருக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா, குலமானவர்களுக்கு தோழனாக தோள் கொடுக்கும் வீரர்களா? வடம் கட்டி காளை ஓட, வட்டம் போட்டு வீர நாட, சத்தமிட்டு கூட்டம் பாட இதோ விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளை.
கண் இமை உருட்டி நின்றாடும் காளைக்கும் தன் திமிர் திரட்டி நின்று எதிர்க்கும் வீரனுக்கும் நான் சொல்ல தேவையில்லை. ஆட்டத்தை கூடி நின்று கூட்டம் சொல்லும் வலுகொண்ட சீற்றத்தை மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளை.
மண்கண்ட வீரம் அன்று சொல்கொண்ட வீரமும் என்று தளராது ஓட்டமென என்றும் என சீவி நிற்கும் கொம்பு அழகுதான். ஏவி நின்று மார்தூக்கும் வீரனின் அது சிறப்புத்தான். சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்கா வயல் பதினெட்டாம் பட்டி கருப்பு குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
தடம் பதிக்க நடந்து இதோ வருகை தந்து விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். விழி மூடி விண் பார்த்து விண்ணுலக தேவனையும் தான் வணங்கி வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என்றுமே களம் கலகலக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமாடி விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் விவேக் ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்கா வயல் பதினெட்டாம் பட்டி கருப்பு குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தென்னகத்து சிங்கமே தனக்கு தானே நிகர் என்பார் உன்னை அறிந்தவர். ஏழை வீட்டு உணவும் அமுதமென முகம் மலர்ந்து ருசிக்க அகமலர்ந்து வரவேற்ப மண் வீட்டு வாசலும் தன் பிள்ளை போல் வண்ணந்தான் வாழ்வில் அகபுறம் இரண்டும் எதிருக்கு எதிரியாக ஏழைக்கு ஏழையாக உயர்வுக்கு உயர்வாக குவித்த கரமும் உயருமே நிகராக சாதிக்கும் மீதிக்கும் ஆளுமை ஒன்றே போதும் என்ற ஒப்பற்ற தலைவர் ஐயா பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார் காஞ்சிரங்குடியை சேர்ந்த விவேக் ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காலை.
எதிருக்கு எதிர் நின்று தாக்க விறுவிறுப்பு இருவருக்கும் குறையாது ஓங்க நெருப்புக்கு நெருப்பாக மோதும் ஆட்டத்தில் இருள் விளக்கும் கண் சிமிட்டு ஆடுகின்ற வீரர்களா.
இந்த இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற விருதுநகர் மாவட்டத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்பத்துறை இணை செயலாளர் மீ ஈ ரா கௌதம் ராஜா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். அனைத்து சுற்றுக்கும் வெற்றி கோப்பை வழங்கி உபயம் செய்த மீ ஈ ரா கௌதம் ராஜா விருதுநகர் மாவட்ட அதிமுக தகவல் தொழில்நுட்பத்துறை இணை செயலாளர்களை வருக வருக என வரவேற்று விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா?
சீட்டி அடியுங்கள், சாமியே எஞ்சுமென களமே தஞ்சமென திமிரே நெஞ்சமென உயிரே மிஞ்சுமென ஆட்டமே மஞ்சமென காளையோடு கொஞ்சுவோமென கலராடை உடலேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் இரத்த கொடியேற்றி கைகால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாளெடுத்து காய் தேய்க்க கொம்பை தொட்டு உடல் தேய்க்க திமிலை தொட்டு முகம் தேய்க்க இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்காவயல் பதினெட்டாம் படி கருப்பு குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சாமியை பழம் வைத்து பழத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வாவில் கண் வைத்து கண்ணின் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து உறவோர் சூடேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற தொடுவோர் மெய்கதிர ஆடுவோர் சிதை உதிர சந்தனம் உடல் மணக்க நெற்றி பிறை ஜொலிக்க திலகம் திமிழ் நிற்க இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை. வடத்துக்கு கூடாது தம்பி.
ராமநாதபுரம் தம்பி வடக்கோர டேய் வடக்கோர பிடிச்சிரா எந்திரிச்சிரு சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
முட்டும் காளை என எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்பவனே நாம் வீர தமிழன். சீட்டி அடியுங்கள். தட்டும் கரம் கண்டு சிட்டன உடல் வலித்து பட்டன விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணிலே. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிறுசாக்காவயல் பதினெட்டாம் பட்டி கருப்பசாமி குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது, வஞ்ச கொட்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, கொஞ்சம் திமிழ் ஆட்டமே நெஞ்சம் மறவாது என்பதற்கு இணங்க
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளை.
நெஞ்சிருக்கும் தன் கொம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்காவயல் பதினெட்டாம் படி கருப்பசாமி குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
களம் இறங்க காலையும் துடி துடிக்க, சீவிய கொம்புகள் படபடக்க, பூசிய சந்தனம் கமகமக்க, கட்டிய ரோஜா பூ மணமணக்க, கால்களில் சலங்கை சலசலக்க, திமிரம் தமிழ்கள் சிலுசிலுக்க, களமே விறுவிறுக்க, காளையோடு ஆட்டமே பரபரக்க, கட்டி அணைக்க வந்த வீரனின் மனதே படபடக்க, திரண்டு நிற்கும் மக்கள் மனதில் வியப்பூட்டுகின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அலெக்ஸ் காளை.
இடியா புயலா எரிமலையின் தீ பிளம்பா வெடியா படை முரசா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் முறுக்கேற்றி தாய்ப்பாலோடு வீரத்தையும் ஊட்டி களமாட வந்திருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்காவயல் பதினெட்டாம் படி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
தாவணி தொட்டு கண்ணியன் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
கைகளை விட இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிறுசாக்காவயல் பதினெட்டாம் படி கருப்பசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிற கடைசி ஐந்து நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்,
வாழையடி வாழையென வளம் சேர்க்கும் நம் மறவர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தரணி எல்லாம் புகழ் வணக்க தெய்வமாய் அவதரித்த பசும்பொன் ஐயாவும் முத்துராமலிங்க தேவர் பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
வீரம் நிறைந்த பக்தி மானமும் வீரமும் ஒன்றென வாழ்ந்த சாதி மத போதமற்ற சன்மார்க்க திருவுருவம் உத்தம பிறவி தத்துவ துறவி தேசிய காத்த செம்மல் தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை தூக்கு கயரை முத்தமிட்ட மா மன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன. கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வெல்வது யார்? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் உடைய உற்ற தோழர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய ராணுவத்தை நிறுவி ஆங்கிலேயருடைய சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். இந்திய தேசத்திற்காக தன்னையே அர்ப்பணித்த ஒப்பற்ற சரித்திர நாயகன். இனி ஒரு பிறவி இருந்தால் நான் தமிழனாக பிறக்க வேண்டும் என்று தமிழுடைய வீரத்தையும் வீரத்தையும் உலகறி செய்த மாவீர நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? அந்த வாளுக்கு வேலி அம்பலம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
தம்பி மாட்டை அடிக்க கூடாது.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாள
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
வடுகபட்டி மண்ணிலே காளையம் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அருமைக்குரிய அண்ணன் திரு முனியசாமி அம்மன்பட்டி இருப்பு சென்னை உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த மண்ணாம் உள்ளதா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். மேலும் சிறப்பு பரிசாக டோனி கணேசன் பயலுகை சார்பாக இரண்டு ஒன்று.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள் வீரர்களை.
டோனி
வடத்தை பிடிச்ச கூடாது, வடத்தை பிடிச்ச கூடாது. சீட்டி அடிங்க, வாழ ஒரு ஆளு. சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருக்க, மாட விட்டுருக்க.